ஒரு மனிதர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அவருடைய வேண்டுகோளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் தான் இன்றைக்கு எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் இது போன்ற குற்றங்களை கட்டவிழ்த்து விடப்பட்ட விலை விலைப்பட்டியலை குறைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக கட்டுமான பொறியாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்கிறேன், வெற்றியாக கருதுகிறேன். ஏனென்றால் பொறியாளர்கள் வீதியில் இறங்கி போராடிய வரலாறு கிடையாது. பொறியாளர்கள் இது போன்று கோஷங்களை எழுப்பி அரசுகளை கண்டித்த வரலாறு கிடையாது. அப்படிப்பட்ட பொருளா பொறியாளர்கள் இன்றைக்கு சாலையில் இறங்கி போராடக்கூடிய ஒரு நிலைமையை அரசு உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால், இதை தோழமை அமைப்புகளான ரியல் எஸ்டேட் அமைப்பாக இருந்தாலும், லாரி உரிமையாளர் சங்க அமைப்பாக இருந்தாலும், கட்டுமான வல்லுநர்களாக இருந்தாலும், பொறியாளர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் இதில் கடமை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அமைந்திருக்கிறது. சுட்டிக்காட்டாமல், குற்றத்தை சுட்டிக்காட்டாமல் அமைதி காக்கக்கூடிய நிலைமையில் எந்த ஒரு சாமானிய மக்களும் இருக்க முடியாது. இங்கே வல்லுநர்களுடைய கட்டுமான பொறியாளர்களுடைய சுயநலத்திற்காக போராடுகிறார்கள் என்று அரசு தவறாக எண்ணிவிடக் கூடாது. ஏனென்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு திட்டங்களும் இதற்கு பெரிய பாதிப்புக்குள்ளாகிறது. எண்ணற்ற அரசு திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாலை பணிகளாக இருக்கட்டும், மேம்பால பணிகளாக இருக்கட்டும், அரசினுடைய பல்வேறு திட்டங்களாக இருக்கட்டும், ஏன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயரிலே குடியிருப்புகள் கட்டுவதற்கான அரசு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. அந்த திட்டமும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகும் என்பதை ஒரு அரசு மறந்து செயல்படுகிறது என்று சொன்னால், இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிக நியாயமான ஆர்ப்பாட்டம்.